P C C President Selvaperunthagai ji, Senior Leader, C W C Member, Foreign Union, former Union Minister Chidambaram ji, former P C C Presidents Tiruvana Thirunavukkarasar ji, K S Alagiri ji, Armstrong Fernando ji, A I C C Secretary Christopher Tilak ji, Members of Parliament Jothimani, Robert Bruce ji, P C C Treasurer Ruby Manohar ji, P C C Spokesperson Tiruchi Veluswamy ji, M L As R. Ganesh, Radhakrishna Durai, Chandrasekhar Mangudi, D C C Presidents Rex, Kalai Selvam, Govindrajan ji, Ex-Servicemen Department State President Rajendran ji, Rajashekaran ji, A I C C members, present members, M L As, N S U I, Youth Congress, Mahila Congress, Sevadal, ex-district presidents, local body elected office bearers, இங்கே வந்திருக்கிற ಎಲ್ಲ என்ன அன்பர், திருச்சியோட வீரர். நின்ன தமிழ் அவ்வளோ நல்லா இல்லை, இங்கிலீஷ் தமிழ் மிக்ஸ் பண்ணி பேசுகிறேன். இந்த பூமி திருச்சி வீரர் பூமி, வீரர் புட்டு இருக்கிற பூமி. சோழர், பாண்டியன், பிரிட்டிஷோட ஃபைட் பண்ணியிருக்கிற பூமி. நிறைய போராட்டம் இங்கே நடந்திருக்குது. விஓ சிதம்பரம் இங்கே புட்டு இருக்கிற பூமி. பிரிட்டிஷோட சாம்ராஜ்யத்தின் முன்னால கடல் கப்பல் ஒரு சாம்ராஜ்ய ரச்சிஸ்த ப ஒரு புது இது பண்ண பண்ண ஆள் விஓ சிதம்பரம், அவருக்கு சல்யூட். நான் ஏன் இது சொல்கிறேன்? இந்த ஏ இந்த பூமி வை வி இந்த பிளேஸ் ஏன் நான் செலக்ட் பண்ணுறேன் திருச்சி? அதுக்கு தான் நிறைய வீரர் போராட்டம் பண்ணி சுவாதந்திரಕ್ಕೆ அவரை உயிர் கொடுத்த பூமி இது. இப்போ என்ன நடந்துன்னு இருக்குது உங்கள் முன்னால், அது நீங்கள் பார்க்கணும். தேச பிரேமா, தேச பக்தியோட ஒரு என்ன புது அர்த்தம் கொடுத்துன்னு இருக்கிற அது நீங்கள் பார்க்கணும். நம்முடைய கட்சி காங்கிரஸ் கட்சி, மகாத்மா காந்தி, சர்தார் வல்லபாய் பட்டேல், சுபாஷ் சந்திர போஸ், லால் பகதூர் சாஸ்திரி, நிறைய பேர், காமராஜர், இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, நேருஜி, நிறைய பேர் அவரோட உயிர் கொடுத்திருக்கிறார் இந்த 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 தேசத்துக்கு. இந்த தேசத்தை மண்ணில் அவரோட ரத்தம் கலந்திருக்குது. இந்த தேசக்கு அவரோட பிராண கொடுத்திருக்கிறார். நிறைய பேர், நான் பேர் ஏதாவது ஒன்றா விட்டு விட்டு இருந்தால் ப்ளீஸ் மன்னிச்சிடுங்க. இப்போ யார் பேசுகிறாரு, அவரோட கட்சியில் யார் இந்த தேசத்துக்கே ஒரு உயிர் உயிர் கொடுத்துருக்கிறார், என்ன கொடுத்துருக்கிறார் சொல்லுங்க எனக்கு. அரசியல் பண்ணுறது இந்த மாதிரி விசாரத்தில் இல்லை. இப்போ இங்கே நீங்கள் பாருங்க, இந்த மாதிரி ஒரு வார் என்ன இவர் டிக்ளேர் பண்ணார். ஏதாவது ஒரு தேசம், நம்ம சுத்தமுத்த இருக்கிற தேசம் ஏதாவது வந்து நம்ம சப்போர்ட்டுக்கு வந்திருந்தா, ஏதாவது வந்திருந்தா, ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், பர்மா, சின்ன மால்டீவ்ஸ், மொரேஷியஸ் அது கூட வரல. நம்மளோட ஃபாரின் பாலிசி என்ன பண்ணியிருக்கிறாரு? இது கேட்டால் தப்பா? தப்பா கேட்டால் என்ன சொல்றாரு? தேச துரோகம். ஏதாவது பிரச்சனை கேட்டால் தேச துரோகம். இவர் நம்மளுக்கு தேச பிரேம என்ன, தேச துரோகம் என்ன சொல்றது? நீங்க இது யோசனை பண்ணணும். நம்மளோட அரசத்தி அரசியலுக்கோஸ்கரம் இந்த மாதிரி நாங்கள் ஆர்மி தேசப்பிரம யோசனை பண்ணக்கூடாது. ஏதோ எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் போகுது. எலெக்ஷன் வந்த அப்புறமா ஏதோ ஒரு இடத்துல பாம்பு போடுறது, அதை பற்றி கேட்டா கேட்டா பதில் சொல்கிறது இல்லை. வேற தேசம் நம்ம நம்ம தேசத்தில் என்ன நடக்குது அது அவரு முடிவு பண்ணுறாரு. ட்ரம்ப் பத்து மினிட் முன்னால் அவர் போடுறாரு ட்வீட். இது ஒரு ரெண்டு ரெண்டு தேசத்துக்கு காமன். நான் இது சொல்லியிருக்கிறேன் டீச்சர் மாதிரி, நீங்கள் போய் உக்காருங்க. நம்முடைய தேச உலகத்திலே பிக்கெஸ்ட் டெமோக்ரஸி உலகத்திலேயே. நீங்கள் யோசனை பண்ணணும். இப்போது உங்கள் முன்னாலே அவர் என்னென்ன எடுத்துன்னு வந்திருக்கிறார் பாருங்க. டிமானிட்டைசேஷன் எடுத்துன்னு வந்தார். சிதம்பரம்ஜி இங்கே உக்காந்துருக்கிறாரு, நிறைய பட்ஜெட் கொடுத்துருக்கிறாரு, ஃபைனான்ஸில் எக்ஸ்பர்ட். ஏதாவது ஒரு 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 பென்னி பிளாக் மணி வந்துடுச்சா?
என்ன ஆயிடுச்சு அது? அது கேட்டால் ஏ நீங்கள் இந்த இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கக்கூடாது, பார்லிமெண்ட்டில் வாங்கப்பா பேசலாம், நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்க அங்கே பேசலாம், பார்லிமெண்ட் கூப்பிடுறதில்ல. இது என்ன விளையாட்டமா? ஒரு டெமோக்ரஸி காப்பாற்றணும், ஒரு பிரஜாபிரபுத்துவம் காப்பாற்றணுன்னா கொஞ்சம் நம்ம தேசத்துக்கு போராட்டம் பண்ணி இந்த மாதிரி சிஸ்டம்ஸ் பண்ணியிருக்கிறாரு, அது ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா இந்த கம்மிங் டேஸ் இது ஒரு வாட்டி யார் கேட்குற ஆள் இல்லை, கொஸ்டின் கேட்டால் வேற சொல்கிறாரு, எது அதுக்கு ஆன்சரே இல்லை, பதிவே இல்லை. அதுக்கு தான் நம்மளோட கட்சியில் என்ன பண்ணுன்னு இருக்கிறீங்க நாங்கள் என்ன கேட்டோம். ராகுல்ஜி, கர்கேஜி, நம்மளோட சீனியர் லீடர்ஸ் எல்லாரும் உக்காந்துட்டு கட்சி எப்படி பலம் பண்ணணும், எப்படி நாங்கள் இந்த மாதிரி வாபஸ் என்ன நம்ம நம்ம தேசத்தை மானம் எப்படி மேலே எடுத்துன்னு வரணும், அதுதான் அவர் சோ யோசனை பண்ணியிருக்கிறது. நாங்கள் வந்து அரசியல் வந்து ஏதோ நாங்கள் இது வரும், நாங்கள் தான் வரணும். ஏன் ஏன் why we are why we are doing this? To bring back democracy, a strong democracy. இப்போ வில்லேஜ் பஞ்சாயத் கமிட்டிஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தயவு செய்து கேட்குற, பல்தா பலவாக இருக்கிற வில்லேஜ் கமிட்டி, பூத் கமிட்டி பண்ணுங்க. ஸ்ட்ராங்காக இருக்கிற காங்கிரஸ் இருந்தால் ஸ்ட்ராங்காக இருக்கிற தேசம் இருக்குது. காங்கிரஸ் ஏதோ ஒரு ஜாதிக்கு வேலை பண்ணுற பார்ட்டி இல்லை, ஏதோ ஒரு தர்மத்துக்கு வேலை பண்ணுற பார்ட்டி இல்லை, இது எல்லாருக்கும் வேலை பண்ணுற பார்ட்டி அதாக இருந்தால் அது காங்கிரஸ் கட்சி தான். இன்னைக்கு இங்கே கர இங்கே கூப்பிட்டுட்டு இந்த வீரருக்கு ஒரு சல்யூட் கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு வேலை ஒரு வேதிக்கை ரெடி பண்ண கொடுத்தா திருச்சியோட எல்லாருக்கும் என்னோட சல்யூட் சொல்லிட்டு, உங்களுக்கெல்லாம் இங்கே வந்து மழையிலையும் வந்து உக்காந்துக்க நம்ம நன்றி சொல்லிட்டு நம் thank you.